அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா கேம்பிங் பண்ண போகிறோங்க. ரெண்டு நாளைக்கு நல்லா கேம்பிங்கில் ஒரு பார்க் போகிறோம். கார்னர் ஸ்டேட் பார்க்னு ஒரு பார்க் போகிறோம். அங்கே வந்து டென்ட் போட்டு அங்கேயே தங்கி இருந்து அந்த பார்க் ஃபுல்லாக வந்து ரெண்டு நாள் சுற்றி பார்க்க போகிறோம். எங்களுடைய கேம்பிங் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேம்பிங் போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து காரில் போயிட்டே இருக்கும்போது இடையில பிரேக், இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணோம். அப்போது ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டோம். கிட்ஸுக்கெலாம் வந்து ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக் எடுத்துகிட்டு ரெஸ்ட் ரூம் போகணுன்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே வந்து ஒரு கடை இருக்குது. இது வந்து பக்கீஸ்னு ஒரு கடை இருக்குது. எப்பயுமே வந்து பிரேக் எடுக்கிறோன்னா நம்ம வந்து இந்த மாதிரி இந்த கடைக்கு தாங்க நாங்கள் போவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து ரெஸ்ட் ரூமும் நல்லா நீட்டாக இருக்கும். அங்கே வந்து நம்ம ஃபுட்டு ஏதாவது வாங்கினாலும் நல்லாயிருக்கும். எங்கள் பசங்களுக்கு வந்து இந்த ஐசின்னு ஐசி ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அந்த ஜூஸை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்து கடையை ஒரு ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வெளியே நின்று இவங்க ஃபோட்டோலாம் எடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால் அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து காரில் ஏறி கிளம்பிட்டோம். இங்கே வந்து நாங்கள் போயிட்டு அப்படியே இன்றைக்கி ஃப்ரைடே நாங்கள் போயிட்டு அப்படியே எங்கள் பக்கத்தில் சாண்டாட்டியில் ஒரு ஃப்ரெண்டையும் வந்து பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போகிற மாதிரி ஒரு ஐடியா. அதனால் வந்து அவங்க வீட்டில் போய் லன்ச் சாப்பிட்டுட்டு அங்கே வந்து மஸ்ஜிதில் போய் தொழுதுட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டோம். லன்ச் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கோங்க. போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா சூப்பரான ஃபுல்லாக வந்து க்ரீனிஷாக அழகாக இருந்துச்சு. ரொம்ப நேச்சர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து இப்போ பார்க் வந்து ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் உள்ளே போனோடனே வந்து செக்இன் பண்ணணும். உள்ளே செக்இன் பண்ணுறதுக்கு உள் நம்ம ஆல்ரெடி நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து கேம்ப் சைட் வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே நாங்கள் வந்து புக் பண்ணிட்டோம். ஆனால் வந்து உள்ளே போய் நம்ம வந்து ஒரு தடவை நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லிட்டு செக்இன் பண்ணணும். செக்இன் பண்ணுறதுக்காக அந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸில் போய் செக்இன் பண்ணுறதுக்காக உள்ளே போக போகிறோம். பார்த்திங்கன்னா இதுதான் அந்த பார்க்கோட மேப்பு, கார்னர் ஸ்டேட் பார்க்ஸ். இதில் வந்து உள்ளே வந்து நிறையா பா ரிவரு, அப்புறம் வந்து நிறையா அனிமல்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நல்லா இருக்கும்னு போட்டிருந்தாங்க. பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்ட்டு. செக்இன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து எங்களோட கேம்ப் சைட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. அப்படி எல்லாம் நிறைய இந்த தடவை நிறைய கேம்ப் சைட் போட்டிருந்தாங்க. நிறைய வந்து நிறைய பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கேம்ப் நிறைய பேர் டென்ட் போட்டு தங்கியிருந்தாங்க.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நாங்கள் எப்படியும் வந்து ஒரு இயர்லி ஒன்ஸ் அது வந்து இந்த மாதிரி கேம்பிங் அரேஞ்ச் பண்ணி போவோம். கிட்ஸுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் கிட்ஸுக்கெலாம் வந்து ரொம்ப பிடிக்கும். பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதுவும் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து போகும்போது வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு கம்பெனி இருக்கும், சுற்றி நம்ம அந்த இதில் விளாட அதே தான் இருக்குமா. அதனால் அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட். வெளியே வந்து டென்ட்டில் தங்குறது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் டென்ட்டை போட்டாச்சு, நைட் ஆயிடுச்சு டென்ட்டு போடுறதுக்கு. நைட்டு வந்து அப்படி வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ஃபுட்டை சாப்பிட்டு நைட்டு தூங்கி எழுந்தாச்சு. மார்னிங் பார்த்திங்கன்னா ஃபுட்டெல்லாம் வந்து ஃப்ரீஸ் பாக்ஸில் வச்சு கொண்டு வந்துட்டோம். அதனால் வந்து நம்ம இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்ணும். அங்கே வந்து கிரில்லர் இருக்கும், அதில் வந்து நம்ம நம்ம குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் இங்கே எலக்ட்ரானிக் சைட்னால நம்ம ரைஸ் கூட வந்து ரைஸ் குக்கரில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ரைஸ் குக்கர் எடுத்துகிட்டு வந்துடணும். காலையில் வந்து பர்கர் செஞ்சு சாப்பிட்டோம். பர்கர் பேட்டி, ஃப்ரோசன் பேட்டி வாங்கிட்டு வந்து பன்னு வச்சு சாப்பிட்டாச்சு. மத்தியானம் வந்து சிக்கன் வந்து நாங்கள் மேரினேட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சைடு ஒரு சைடு வந்து எலக்ட்ரிக் குக்கரில் ரைஸ் வச்சுட்டோம். குழம்பும் வந்து நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தோம். அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் சூடாக்கி. இந்த பைனாப்பிளும் க்ரில் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். வச்சுட்டு சரி இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு ரிவர் இருக்குதுங்க, அதை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே கிட்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. இன்னொரு ஃப்ரெண்டு கூட கிட்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. சரி நாங்களும் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே காடாக தான் இருக்கும். ஒரு எங்கள் நெட்வொர்க் டவர் கூட கிடைக்காதுங்க, ஃபோன் டவர் கூட கிடைக்காது. நம்ம ஃபோன்லாம் பேச முடியாது அந்த அளவுக்கு. அப்படியே ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து காட்டுக்குள்ளே வாழ்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக இருக்கும். நம்ம ஊரில் நீங்கள் கேம்பிங் ட்ரை பண்ண முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு சூப்பரான அனுபவமாக இருக்கும். நிறையா வந்து இந்த மாதிரி காக்டஸ் நிறையா நிறையா வளர்ந்துருந்துச்சி. நிறையா பூலாம் பூத்துருந்துச்சி, பழம் பழமெல்லாம் இருந்துச்சு. அப்படி அதை பார்த்துட்டே நாங்கள் வந்து ரிவருக்கு போயிட்டுருக்கோம். பாருங்கள், ரொம்ப அழகாக அந்த பூவெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி இயற்கையோடு வாழ்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்ல. அது வந்து நம்ம அப்பப்போ அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கணும். நான் எப்பயும் வந்து வெக்கேஷன் ஒரு ஆனால் இங்கே கேம்ப் சைட்டில் வந்து நம்ம வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் முன்னாடியே வந்து புக் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நம்ம கேம்பிங் கிடைக்கும். இங்கே நிறைய கேம்பிங் பண்ணுறதுக்கு நிறையா பார்க்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பார்க்ஸ். நாங்கள் இனிமேல் என்ன பார்க்லாம் போகிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இனிமேல் வீடியோ எடுத்து வீடியோ பண்ணி போடுறேன்.
அப்படியே இந்த ரிவர் பார்த்திங்களா, ரொம்ப அழகாக இருக்குல்ல. சுற்றி மரங்களாக அப்படியே அழகான ஒரு ரிவர். இந்த ரிவரில் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் பசங்க வந்து முன்னாடியே நின்று தண்ணியில் இறங்கி விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்களுடைய டென்ட்டு பார்த்திங்களா, இதான் எங்களுடைய டென்ட்டு. இதுக்குள்ளே தான் நாங்கள் வந்து ரெண்டு நாள் தங்கியிருக்கிறோம். பொண்ணு தூங்கிட்டு இருக்கு. உள்ளே வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் லக்கேஜ் எல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டோம். இது எப்பயுமே டென்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணியே வச்சுக்கணும். ஏன்னா வந்து பூச்சி எதுவும் உள்ளே வந்துடும் பகல் நேரத்தில். அதனால் வந்து டென்ட்டை எப்பயுமே க்ளோஸ் பண்ணியே தான் வச்சுருப்போம். பார்த்திங்களா, இதான் எங்களுடைய குட்டி டென்ட்டு. நல்லா இருக்குல்ல? இதுதான் வந்து நாங்கள் இருக்கிற ஏரியா. பக்கத்துலேயே வந்து ஃப்ரெண்ட்ஸ் டென்ட்டு போட்டிருக்காங்க. பசங்கள்லாம் வந்து அந்த ஹேமக் போட்டு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இது ரிவரில் விளாண்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ரெண்டு அப்படியே அன்றைக்கி ஃபுல்லாக போச்சுங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா சரியான மழை. ஒரு ச ஒரு ரெண்டு மணிக்கு மேலே சரியான மழை, ஒரு இடி மின்னலோட நல்ல மழை. பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க. நைட்டு அந்த டென்ட்டுக்குள்ளே இருந்தால் சரியான சவுண்டு, தண் தண்ணி உள்ளே வந்துட்டுமோன்னு ஒரு சின்ன பயம் வேறு இருந்துச்சு. ஆனால் தண்ணி அந்த அளவுக்கு வரல, நல்லா இருந்துச்சு. நாங்கள் பசங்கள்லாம் நல்லா தூங்கிட்டாங்க. நாங்கள் தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நேரம் அந்த மழை பெஞ்சனால கொஞ்சம் நேரம் தூங்கலை. அப்படியே நைட்டு மழை பெஞ்சது. காலையில் எழுந்துச்சி பார்த்தா அந்த அந்த இதுக்கான அறிகுறியே இல்லைங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது, ரோடெல்லாம் காஞ்சி போய் மழை பெஞ்சது மாதிரியா இருக்குது பார்த்திங்களா. அப்படி தான் திடீர் திடீர்னு டக்குன்னு அந்த கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுது இங்கே. இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா, இப்போ வந்து நாங்கள் ஹைக்கிங் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு ஏரியாவுக்கு போகணும். அதனால் வந்து அங்கே போயிட்டுருக்கோம். இதுக்கு சுற்றி பார்த்தோன்னா நான் நிறையா வந்து கேம்ப் இல்லாமல் நிறையா வந்து சின்ன சின்ன ஹவுஸ் மாதிரி இருக்கும். அங்கேயும் வந்து நம்ம புக் பண்ணி ரெண்டு நாள் தங்கி இருந்து சுற்றி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வருவாங்க. அது மாதிரி ஆர்வி ஒரு காரில் வந்து வீடு மாதிரி இருக்கும், அதுலேயும் வந்து தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரியும் கேம்பிங் வருவாங்க. எல்லோரும் ட்ரெக்கிங்க்கு ரெடி ரெடி ஆகிட்டாங்க, ஹைக்கிங்க்கு ரெடி ஆகிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் ஸ்டீப்பான ஒரு மலையில் ஏறுற மாதிரி இருக்கும். அதில் வந்து எல்லா பசங்கள்லாம் சரி, அது ரொம்ப தூரம் இல்லை, ஒரு பாயிண்ட் ஃபைவ் மைல்ஸ் தான். அதனால் எல்லாருமே வந்து நட நடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பசங்களையெல்லாம் கூப்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்களும் ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் நடக்க வச்சாச்சு. ஒரு ட்ரையல் பேரும் அதில் போட்டிருந்தாங்க அந்த போர்டில் சைடில். நம்ம வந்து அந்த பாத்வேல எந்த பாத்வேல நடக்கணும், கரெக்டான பாத்வேல நடக்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு ட்ரையல் பேரும் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டே அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளம் மேடு அப்படிலாம் இருந்துச்சு. மேலே ஏறும் போது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கையை பிடிச்சி ஏறுற மாதிரி இருந்துச்சு, யாராவது ஹெல்ப் பண்ணிட்டு ஏறுற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி மலையாக இருந்துச்சு. மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் ஏன்னா மழை பெஞ்சு ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும், வழுக்கும் வழுக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். ஆனால் வந்து மழை பெஞ்ச மாதிரியே அந்த அறிகுறியே இல்லைங்க. வெயில் அடித்து அந்தளவுக்கு காஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு இங்கே வந்து சன்னியாக இருந்துச்சு அன்றைக்கி. பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி, நான் கூட கால் வலிக்குது அது வலிக்குது இது வலிக்குதுன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா நல்லா வந்து என்ஜாய் பண்ணி மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கட கட கடன்னு ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட அவங்க தான் ஃபாஸ்ட்டாக ஏறினாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேம்பிங் போகிறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கேம்பிங் போகிறது எவ்வளோ என்ஜாய் அந்த இதுக்கு முன்னாடி பண்ணி என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா என் கூட கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மேலே வந்துட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குல்ல. அவ்வளோதாங்க எங்கள் கேம்பிங். அதோட அன்றைக்கோட அப்படியே பேக்கப் பண்ணி கிளம்பியாச்சுங்க. கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இந்த கேம்பிங் அனுபவம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.